என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே பரக வாசிக்கிறோம். உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதர்களிடம் நாம் கேட்கிறதான பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அவர்கள் எல்லாரும் பலவிதத்திலும் சொல்வார்கள், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய வீடுதான் எனக்கு பொக்கிஷமாய் காணப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட பட்டணத்திலே மிக உயர்ந்த விலை மதிப்புள்ள வீடை எனக்காக நான் சொந்தமாக கட்டியிருக்கிறேன் என்று. சிலர் சொல்லுவார்கள், என்னுடைய பொக்கிஷம் என்னுடைய வங்கி கணக்கில் நான் அதிகமாக பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன், என்னுடைய வீட்டில் நான் அதிகமான ஆபரணங்களை நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். சிலர் சொல்லுவார்கள், நான் மிகவும் அதிகமான நிலங்களை, விலை உயர்ந்த இடங்களை நான் வாங்கி வைத்திருக்கிறேன், மிகவும் விலை மதிப்புள்ள வாகனத்தை வாங்கி வைத்திருக்கிறேன் என்று பலரும் பலவிதத்தில் சொல்லுவார்கள். சில அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய பதவிதான் அவர்களுக்கு பொக்கிஷமாக காணப்படுகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நமக்கோ நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது, அது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொல்லி நாட்களை சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் பொக்கிஷத்தை சோதோம் கொமோராவிலே நீங்க வைக்க வேண்டாம், அதை எகிப்தில வைக்க வேண்டாம், பாபிலோனிலும் வைக்க வேண்டாம். மாறாக உங்கள் பொக்கிஷம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக காணப்பட வேண்டும். பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். சிலர் தங்கள் கடைசி நாள், ஐயோ நான் கட்டின வீட்டை விட்டு நான் கடந்து செல்கிறேனே, நான் வாங்கி வைத்த எல்லா பொருட்களையும் விட்டு விட்டு நான் கடந்து செல்கிறேனே, நான் இது வாங்கி வைத்த எல்லாவற்றையும் வேற யாராவது அபகரித்துக் கொள்வார்களோ என்கிறதான ஒரு அங்கலாய்ப்போடு இந்த உலகத்தில் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். டி.எல். மூடி என்கிறதான பக்தன் தன்னுடைய வாழ்நாளில் கடைசியாக இப்படியாக அவர் சொன்னார், உலகம் எனக்கு முன்பாக சுருங்கி மறைகிறது, ஆனால் பரலோகம் எனக்காக திறந்திருக்கிறது. இது என்னுடைய முடிசூடும் நாள், நித்திய மகிழ்ச்சிக்கு நான் கடந்து செல்கிறேன் என்று சொல்லி அவர் சொன்னாராம்.
தன்னுடைய அருகில் இருந்தவர்களை பார்த்து சொல்லுகிறார், சொன்னாராம், நான் மரித்து போகிறேன் என்று நீங்கள் ஒரு நாள் நினைக்க வேண்டாம். நான் இனிதான் அதிக ஜீவனுள்ளவனாய் அந்த பரலோக தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு நிச்சயமுள்ளவராய் தன்னுடைய அருகில் இருந்தவர்களை பார்த்து சொன்னாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று பக்தனாகிய யோபு சொல்லுகிறது நான் பார்க்கிறோம். ஆகவே அந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் பூமிக்குரிய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க மிகவும் கவனம் செலுத்தாமல் பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க நாம் கவனமாய் செயல்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். உங்கள் பொக்கிஷத்தை எங்கே இருக்கிறதோ, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும். நம்முடைய பொக்கிஷம் இயேசுவாக இருக்கட்டும். நம்முடைய பொக்கிஷம் பரலோகமாக இருக்கட்டும். இந்த கடைசி நாட்களிலும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில இதுதான் நம்முடைய நிச்சயமாக இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் சிந்தித்து செயலாற்றி கர்த்தருடைய சித்தம் செய்ய நம்ம தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்ப்போம். அநேகர் அந்த பொக்கிஷத்துக்கு நேராக நாம் வழி நடத்துவோம். அதற்கு தேவ ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் ஆண்டவர் ஒரு விசை கூட உம்முடைய திருப்பாதத்தில் கடந்து வருகிறோம். நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. எங்கள் பொக்கிஷம் ஆண்டவரே நீராக இருக்கிறீர். எங்கள் பொக்கிஷம் பரலோகமாக இருக்கிறது ஆண்டவரே. பரலோகத்திலே அநேக பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க நாங்கள் பிரயாசப்பட தகப்பன் இந்த நாட்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அநேகர் அந்த பொக்கிஷத்துக்கு நேராக வழி நடத்த தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. அப்படி செய்து உம்முடைய நாம கொண்டு வாழ ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஏசையா, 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 என் நிறைவு நீதானையா. என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா, என் பொக்கிஷம் நீதானையா, என் நினைவு நீதானையா.